Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான வீடியோ. வருஷப்பிறப்பு அன்றைக்கி நான் என்னென்னலாம் வீட்டில் செஞ்சேன் அதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வருஷப்பிறப்பு அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுவும் இந்த வருஷப்பிறப்பு புது வீட்டில், இந்த புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டாடுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. முதல் நாளே வந்து நான் கொஞ்சம் சுவாமி படம்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூஜா ரூம் டூர் வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டேன், அது பார்த்துட்டு பூஜை ரூம் அப்படின்னு தனியாக இல்லை, ஹால்லேயே வந்து ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி தடுத்துருக்காங்க. இது வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே இது இப்படி தான் இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் அப்படியே எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ணல. அதுலேயே வந்து நான் கொஞ்சம் சட்டை மட்டும் அடித்து என்கிட்ட வந்து கம்மியான படம் தான். ஸோ எல்லா சுவாமியும் இருக்கும், ஆனால் கரெக்டாக வச்சுருப்பேன். ரொம்பவும் ஜாஸ்தி படம் இருந்தால் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் வருஷப்பிறப்புக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல்னால் இந்த கண்ணாடியில் நம்ம வந்து காசு, அப்புறமா இந்த அரிசி பருப்பு அதெல்லாம் பார்க்குறது, அந்த விசுக்கனி பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் எப்படி செலிப்ரேட் பண்ணுவேன்னா, கண்ணாடி வச்சுட்டு அப்புறம் படியில் ஃபுல்லாக அரிசி வச்சு அது மேலே ஒரு தேங்காய் ஜாக்கெட் பிட்லாம் வச்சு அப்படி நான் பண்ணுவேன். வருஷ வருஷம் இது பண்ணுறது தான். இப்போ வந்து குத்து விளக்கு அன்னைக்கு வைக்கணும் இல்லையா, அதனால் அப்படியே நம்ம வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் அரிசி பருப்பு ஒரு ரூபா காயின் அந்த மாதிரி வச்சு அதுக்கு மேலே வந்து விளக்கு வச்சு சுவாமிக்கிட்ட வச்சாச்சு. இந்த வருஷத்துக்கு புது வரவு என்ன அப்படின்னா கேஸ் ஸ்டவ் தான். நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இது. எனக்கு வந்து கேஸ் ஸ்டவ் கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். நிறைய பேர் வீடியோஸில் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க, என்னக்கா கேஸ் ஸ்டவ் மாற்றி யூஸ் பண்ணுறீங்களே, நீங்கள் அதை மாற்றுங்க அப்படின்ட்டு. இதுவுமே வந்து கிளாஸ் டாப் தான், விடியமில் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ விடியம் பிராண்ட் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லார்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் வந்து இதை சூஸ் பண்ணேன். நான் வந்து சிமினி ஃபேபர் தான் வச்சுருக்கேன். சரி ஃபேபரே வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் விடியம் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு வந்து ரிவ்யூ எனக்கு கிடச்சிது. அதனால தான் இதே வாங்கியாச்சு. 3 அடுப்பு இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டேன். 4 வாங்கிக்கலாம், ஆனால் ரொம்ப நமக்கு கேஸ் ஜாஸ்தி ஆகும் அப்படின்ட்டு. ஸோ அதை எடுத்து செட் பண்ணி முடிச்சுட்டு சுவாமிக்கிட்ட வந்து மாக்கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். மாக்கோலம் தான் ரொம்ப ஸ்பெஷல். எந்த ஒரு விசேஷம்னாலும் நவராத்திரி எதுனாலுமே படிக்கோலம். சுவாமிக்கிட்ட வந்து படிக்கோலம் போட்டுட்டு இதே வந்து வாசலையும் நான் நைட்டே போட்டுட்டேன்.
ஒரு மணப்பலகையில் தான் நம்ம இதெல்லாம் வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மணப்பலகையை கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதில் கண்ணாடி, அப்புறம் படி ஃபுல்லாக பச்சரிசி, அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு தேங்காய், அப்புறம் ஜாக்கெட் பிட்டை. ஸோ அதுக்கு வந்து நம்ம அலங்காரம் பண்ணலாம். நெக்லஸ்ஸு, செயின் அதெல்லாம் போட்டு நான் அலங்காரம் பண்ணேன். இதோட பருப்பு, அதுக்கப்புறம் வெல்லம், நிறையா காசு, ரூபா நோட்டு அதெல்லாம் வச்சு வந்து நம்ம மார்னிங் எழுந்திரிச்சோன்னா பார்க்குறது. அன்றைக்கி வாசல்லையும் வந்து கோலம் சூப்பராக போட்டாச்சு. இதோட வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் அப்படி இந்த vlog continue ஆகுது. மறுநாள் காலையில் நான் இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். மடிசாரும் கட்டிக்கணும், ஆனால் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக இந்த சாரீ வியர் பண்ணியிருந்தேன். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம கார்த்திகா சேனல் கார்த்திகா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த சாரீ எங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. லாவண்யாவுக்கும் அனுப்பியிருந்தாங்க, எனக்கும் அனுப்பியிருந்தாங்க. லாவண்யா கட்டி ஒரு வீடியோவில் போட்டிருப்பா. சாரி சிஸ்டர், என்னால் வந்து உடனே கட்ட முடியல, ஏதாவது ஒரு நல்ல நாள் விசேஷ நாள் அன்றைக்கி கட்டிக்கலாம் தான். ஸோ ஜாக்கெட்டை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸோ வருஷப்பிறப்பு அன்றைக்கி நான் கட்டிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
இப்போ மேக்கப் வந்து சிம்பிளாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த மேக்கப் வந்து செட் பண்ணுறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, NYBயோட மேட் செட்டிங் ஸ்ப்ரே தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ் கொடுக்கும் நம்ம ஸ்கின்னுக்கு. இதை அப்ளை பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு இமீடியட்டாக வந்து ஸ்கின்ல நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோல் டே வந்து நமக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும் மேக்கப். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஸோ கலைஞ்சிருமோ, நமக்கு வேர்த்து அப்படியே ஊற்றிடுமோ அப்படின்லாம் நினைப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு அந்த ஹோல் டே வந்து நம்ம எப்படி மேக்கப் போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும் இந்த செட்டிங் ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது. ஏன்னா இது ஸ்வெட் ப்ரூஃபும் கூட. இப்போ இந்த சம்மரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது தோணும், ஐயோ நம்ம இவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருக்கோமே, ஆனால் எங்கேயா போனால் அப்படியே வேர்த்து ஊற்றிடுமேன்னு தோணும். ஆனால் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நமக்கு அந்த மேக்கப் வந்து அப்படியே செட் ஆகிடும் இது போடும்போது. இது வந்து டிரான்ஸ்ஃபர் ப்ரூஃபாகவும் இருக்குது. இப்போ நான் இதை வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒரு சைடு வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ தான் இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாருங்கள் எவ்வளோ க்ளோவாக இருக்குது. இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு டிஷ்யூ வச்சு காமிக்கிறேன். இது போட்ட உடனே அப்படியே ஸ்கின் வந்து ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ப்ராடக்ட்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை பாருங்கள். இந்த டிஷ்யூவில் நல்லா ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபாக இருக்குது. அப்படியே நம்ம போட்ட ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்கின்ல அப்படியே நல்லா லாக் ஆகி சூப்பராக செட் ஆகிடுச்சு. பக்கம் வந்து ஒரு டிஷ்யூ யூஸ் பண்ணி காமிக்கிறேன்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் லாஸ்ட்டாக யூஸ் பண்ண அந்த பவுடர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக அழகாக ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபாக இருக்குது. இந்த பக்கம் வந்து அந்த பவுடர் கொஞ்சம் வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ இந்த செட்டிங் ஸ்ப்ரே வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வந்து மேக்கப் செட் ஆகிடும்.
நான் காமிச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் டேக் பண்ணுறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வியூ பண்ணலாம். சாரீலாம் கட்டிட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டேன். எனக்கு அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சுவாமிக்கிட்ட வந்து எல்லாமே காலையில் ஏந்திரிச்சு பண்ணது, அப்புறமா முதல் நாள்லேருந்தே எனக்கு வேலை சரியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு இருக்கும். ஸோ அது பண்ணும்போது நமக்கு ஹாப்பியாகவும் இருக்கும். என்ன தான் வந்து நமக்கு அந்த டயர்ட்னஸ் இருந்தாலும் அது தெரியாது. அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே ஃபீல் பண்ணுவேன். நான் ஆக்சுவலாக தனியாக தான் நான் எல்லாமே செஞ்சேன். ஆனால் எனக்கு அந்த டயர்ட்னஸ்ஸே தெரியல. என் ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப விசேஷம். நம்ம அர்லி மார்னிங் ஏந்திரிச்சு இதெல்லாம் வந்து நம்ம கண்ணாடியில் பார்க்குறது அப்படிங்கிறது அன்றைக்கி ரொம்ப விசேஷம். முக்கனிகள் வைக்கணும், மா, பலா, வாழை. நான் வந்து என்கிட்ட இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இதுதான் வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, அது எல்லாமே வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்புறமா பருப்பு, வெல்லம், அரிசி, ரூபா நோட்டு, அப்புறம் வெள்ளி காசு இருந்தால் அதெல்லாம் வைக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ சுவாமிக்கிட்ட வச்சு அந்த கண்ணாடியில் பார்க்கணும். அது எனக்கு வந்து அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா புது வரவு கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்வு. ஸோ அதில் வந்து நம்ம அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அன்றைக்கி ஸ்பெஷலான டிஷ் என்னென்னா வேப்பம்பூ மாங்காய். யுகாதிக்கு பார்த்திங்கன்னா பச்சை புளி போட்டு பச்சை புளியில் அந்த நெய்யில் வறுத்து போடுவாங்க. ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா மாங்காய் பச்சடி நார்மலாக நம்ம செய்கிறோம் இல்லையா, வெல்லம் போட்டு செஞ்சுட்டு நெய்யில் வந்து வேப்பம்பூ வறுத்து போடுவேன். ஸோ அதுதான் வந்து அன்றைக்கி விசேஷம் பண்ணுறது. சக்கரை பொங்கல், வடை நார்மலாக அதெல்லாம் எப்பயுமே நம்ம விசேஷ நாளில் செய்வோம் இல்லையா, அதுவும் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். அப்படி தான் வந்து நான் பிளான் பண்ணேன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. எனக்கு வந்து சமைக்கிறது நான் ஃபாஸ்ட்டாக சமைச்சிருவேங்க. ஹார்ட்லி 1 hour அவ்வளோதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணணும், டிஷ்ஷஸ் பண்ணணுன்னா ஒரு 1/2 an hour ஆகும், அவ்வளோதான். அன்றைக்கி நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு முதல் நாளே நான் யோசிச்சுட்டேன், இதெல்லாம் செய்யணும். ஏன்னா நமக்கு இப்போ வந்து 3 அடுப்பு இருக்கிறதுனால புதுசு வேறு, ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு வேலை ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு கேஸில் வைக்கலாம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம பச்சரிசி, பாசிப்பருப்பு அதெல்லாம் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் பச்சரிசிலாம் கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும், கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துப்பேன். பாசிப்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். சாஸ்திரத்துக்கு போட்டால் போதும், ரொம்ப போட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். வடைக்கும் வந்து நான் ஊற வச்சேன். அதாவது முப்பருப்பு வடைன்னு சொல்லுவோம். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா உளுந்து அதெல்லாம் போட்டு முப்பருப்பு வடை அன்றைக்கி செய்யணும்.
மெயின் டிஷ் வந்து சாம்பார், ரசம் அதெல்லாம். சாம்பார் வந்து வெண்டைக்காய் சாம்பார் அன்றைக்கி பண்ணிடலான்னு அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இப்போ கேஸ் அடுப்பு புதுசு அப்படிங்கிறதுனால அந்த ஓரத்தில் இது செட் ஆகிடுச்சு. பழைய அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், ட்ரைபாட் வைக்கவும் எனக்கு இடம் இருக்கும். இப்போ எந்த ஆங்கிளில் வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப யோசித்து யோசித்து அந்த பர்னர் மாற்றி மாற்றி வச்சு நான் குக் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். கொஞ்சம் காய்கறிலாம் கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வருஷப்பிறப்பு சண்டே அன்றைக்கி வந்ததுனால ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. அவங்களும் வீட்டில் இருந்தாங்க. இல்லாட்டியுமே லீவ் இல்லைன்னா கூட லீவ் போட்டிருப்பாரு. சாம்பார் வந்து எப்பயும் போல் நம்ம நார்மலாக அரைச்சி விட்ட சாம்பார் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். அதுக்கு தனியாக மேற்பொடி அரைப்போம். என்னென்னா தனியா, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வரமிளகா, தேங்காய் அதெல்லாம் போட்டு அரைப்பேன். இது வந்து ரசத்துக்கு அரைக்கிறேன் நான் இப்போது. ஜீரகம், மிளகு, கொஞ்சம் தனியா அதெல்லாம் போட்டு, ஜீரகம் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டிங்கன்னா மிளகு அரை டீஸ்பூன், தனியா வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சாரி, 2.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துப்பேன் ரசப்பொடிக்கு. சாம்பார் வந்து ஆயிட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து சீக்கிரமாகவே இன்றைக்கி சமையல் முடிஞ்ச மாதிரி இருந்தது. எனக்கு வந்து என்கிட்ட இருக்கிற 2 ஸ்டவ்வுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருந்தது. ஒரு பர்னர் எரிஞ்சால் ஒரு பர்னர் எரியாது. அதனால எனக்கு அந்த காலையில் சமையல் வந்து ரொம்ப லேட் ஆகும். அதுக்குவே நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவேன். அதுக்காக வேண்டியே இந்த பக்கம் வந்து ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வச்சதும் தெரில, எடுத்ததும் தெரில, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் இன்றைக்கி. காய் பார்த்திங்கன்னா கோவக்காய், அது வந்து நான் கடுகு, ஜீரகம் அதெல்லாம் தாளித்து பண்ணுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக காரப்பொடி, கொஞ்சம் உப்பு, தேவையான ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயம் அன்றைக்கி சேர்க்கலை, ஏன்னா வருஷப்பருப்புனால வெங்காயம் பூண்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம். அன்றைக்கி ஸ்பெஷல் டிஷ் வந்து மாங்காய் பச்சடி, அதுதான் பண்ண போகிறேன். கொஞ்சம் தண்ணி சூடானதுக்கப்புறமா பெரிய பெரிய பீசஸாக மாங்காவை கட் பண்ணிவிட்டு மாங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வெல்லத்தை சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு மாங்காய் சேர்த்துருக்கேன், அதுக்கு வந்து 1.5 டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். இது நல்லா வந்து நாட்டு வெல்லம், அதனால் உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். ஒரு சில வெல்லம்லாம் அந்த கலர் இருக்காது. இது வந்து பாகம் ஆகணும்லாம் இல்லை, அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அந்த மாங்காவோட அப்படியே மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு, பச்சை மிளகா, வேப்பம்பூ எல்லாத்தையும் நல்லா நெய்யில் வறுத்து போடணும். சாரி, எண்ணெய்ன்னு சொல்லிட்டேன். நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இதில் வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்துருக்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தான், அந்த மாதிரி ஒரு ஐதீகம். ஏன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், துக்கம் எல்லாமே கலந்தது தான் லைஃபு. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த டிஷ்ஷு. இப்போ வடைக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, முப்பருப்பு வடைன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, உப்பெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பு போட்டு அரைப்பேன். இதில் வந்து கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள். சர்க்கரை பொங்கலுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அப்படியே சாதத்தை இதில் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போது இந்த சாதம் வந்து அந்த வெல்லத்தோடு நல்லா அப்படியே கோட்டாகணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பால் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பயுமே பால் சேர்ப்பேன் சர்க்கரை பொங்கலுக்கு. அதில் அந்த ஒரு ரிச் டேஸ்ட்டு வரும். ஏலக்காய் பொடி நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் வந்து அடிஷ்னல் டிஷ் தான். ஏன்னா புது அடுப்பு வாங்கினதுனால சரி ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணணுன்னு தான் நான் பண்ணேன். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து அப்படியே அதில் சேர்த்துட்டேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப சீக்கிரமாக இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ எல்லாத்தையும் வந்து சுவாமிக்கிட்ட வச்சு அப்படியே நைவேத்தியம் பண்ண வேண்டியதான். வடை மிச்சம், அதுவும் வந்து தட்ட ஆரம்பிச்சிட்டேன். வடைக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் காரம் வந்து கூட தான் போட்டிருந்தேன். நல்லா சுருன்னு இருந்தது. பச்சை மிளகா வந்து காரமாக இல்லை காஞ்ச மிளகா காரமான்னு தெரியல. காஞ்ச மிளகா வந்து 3 போட்டுட்டேன், புது மிளகா, அதனால காரம் வந்து நல்லா இருந்தது. ஸோ நான் சுவாமிக்கிட்ட வந்து பிரசாதத்துக்கு எல்லாம் வெள்ளித்தட்டில் வைக்கிறேன். நான் பூஜை பண்ணும்போது மட்டும் மடிசார் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா மடிசார் கட்டிட்டு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. அதனால் இது வந்து அவங்களோட புடவை தான். ஸோ இந்த வீடியோ மூலமாக தான் என்னோட இந்த புடவை வந்து அவங்களும் பார்ப்பாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த காட்டன் சாரீ நான் கட்டியிருக்கேன், அவங்களோட புடவை இது. எனக்கு வந்து இந்த சம்மருக்கு இது கட்டுறதுக்கு ஈஸியாக இருந்தது. பூஜை வந்து சூப்பராக பண்ணி முடிச்சிட்டேன். லக்ஷ்மி பூஜை பண்ணிவிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லிவிட்டு நெய்வேத்தியம் பண்ணி நாங்கள் சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது. ஆக்சுவலாக நான் சமையல் ஆரம்பித்ததே ரொம்ப லேட்டு தான், ஒரு 10:30 மணி போல் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.